Firstly comes our session handler, Dr. M. Kalaivanan sir, to enlighten us with the physical health and mental health. Dr. M. Kalaivanan sir has graduated his bachelor's degree in Sriram Siddha Medical College, Chennai, and MSc in Yoga and Naturopathy in Tamil Nadu Physical Education and Sports University, and he has also pursued his diploma in acupuncture. He has 15 years of working experience in Aushadham Siddha Private Limited and also conducted more medical camps, which is also a greatest achievement in his career. Your wealth of experience and expertise in the field of healthcare consultation makes you an invaluable addition to an event. We are eager to hear your insights on the latest trends, challenges and strategies in shaping the healthcare industry. We welcome you, sir. The stage is over.
சந்தோஷம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டது. இந்த வாய்ப்பை வழங்கிய ஐயா சண்முகம் அவர்களுக்கு முதலில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வந்து உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உடல் ஆரோக்கியம் எதெல்லாம் உடல் ஆரோக்கியம்? ஒரு மனிதன் வந்து நல்லபடியா ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னா என்ன அவங்க செய்யணும்னா, அவங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும், மற்றவங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கணும். அதுதான் வந்து நல்ல மனிதனோட வாழ்க்கைக்கான நெறிமுறை. அப்படி இந்த ஆரோக்கியங்கிறது ஒரு விஷயம் வந்து எல்லாத்துலயும் இருக்கு. காலையில தூங்கி எழுந்ததுல இருந்து நைட்டு படுக்க போற வரைக்கும் அந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து கரெக்டா நீங்க வந்து ஃபாலோ பண்ணாவே பலவிதமான நோய்கள் வந்து நமக்கு வர்றது கிடையாது. இப்ப காலையில தூங்கி எழுந்துக்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். காலையில விழிப்பு வந்து எப்படி இருக்கும்னா, அப்படியே வந்து எழுந்துடக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து தூக்கத்துல இருந்து உடனே பெட்ல இருந்து எழுந்துக்கிற அந்த ஒரு விஷயத்தால நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அப்ப எப்படி எழுந்துக்கணும்னா, ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் திரும்பணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி கொஞ்ச நேரம் கழிச்சு ரைட்டு நம்ம வலது கையை முதல்ல தரையில வைக்கணும். தரையில வச்ச பிறகு அதுக்கப்புறம் இடது கையை வந்து தரையில வைக்கணும். அதுக்கப்புறம் கால்களை வந்து தரையில வச்சு அதுக்கப்புறம் தான் எழுந்துக்கணும். ஏன் இந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணோம்னா, பொதுவாகவே நம்மளோட பாடி டெம்பரேச்சர் வந்து பூமியோட நம்மளோட பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த பாடி டெம்பரேச்சர் வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து கைகளை பயன்படுத்தி தான் தரையை வந்து தொடணும். அதுக்கு முன்னாடி மனதால பூமியை வந்து வணங்கணும். இந்த கான்செப்ட்ல தான் காலையில தூங்கி வந்து எழுந்துக்கணும். அப்படி எழுந்துக்கும் போது கைகள் மூலமா முதல்ல நம்ம தரையை தொடும் போது அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து நேரா நம்மளோட மூளைக்கு போகும். காலில் வந்து நம்ம தரையை தொட்டோம்னா அது வந்து கீழ் நோக்கி அந்த ரத்த ஓட்டம் வந்து போகிறதால அது வந்து அந்த நாளை வந்து உற்சாகமா வச்சிருக்காது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி தான் நம்ம வந்து தூக்கத்துல இருந்து காலையில எழுந்துக்கணும். அப்புறம் எழுந்த பிறகு கண்டிப்பா வந்து மோஷன் போகணும். நிறைய பேர் என்னன்னா அந்த மோஷன் போற பழக்கமே சில பேருக்கு இல்லாம இருக்கு. உடம்பு வந்து மூணு விஷயம் வந்து நல்லா இருந்தாவே நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னு நாமளே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து பசி எடுக்கணும். பசி எடுத்து சாப்பிட்றோமாங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது வந்து கரெக்டா மோஷன் போறோமா அதை நம்ம பார்க்கணும். அடுத்ததாக தூக்கம், நல்லபடியா தூக்கம் வந்துச்சேன். இதுதான் மூணு விஷயம். இந்த மூணு விஷயம் நல்லா இருந்தாலே நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கு அப்படி நாமளே வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு மெஷர்மெண்ட். அப்படி இருக்கும்போது மோஷன் போகும்போது என்ன பண்ணணும்னா நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நம்ம ரைட் கையை வந்து வச்சு அழுத்தணும். அழுத்தணும்னே மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயா போகும். அதே போல ரைட் ஹேண்ட் சைடு வந்து என்ன பண்ணணும்னா அடி வயிற்று லெஃப்ட் கையை வச்சு அழுத்தணும். அழுத்தினா வந்து யூரின் வந்து நல்லா பாஸ் ஆகும். இந்த லெஃப்ட் ஹேண்ட் வச்சு நம்ம அழுத்தும் போது அந்த யூரின் வந்து நல்லா ஃப்ரீயா போகும்போது கிட்னி ஸ்டோன் கூட வராம பாதுகாக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த ஹீட் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இந்த ஹீட் வந்து அதிகமா இருக்கிறதால கிட்னில வந்து ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த கிட்னி ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகாம தடுக்கிறதுக்கு மிக முக்கியமான விஷயம்னா நம்ம அடி வயிற்றுல வந்து கையை வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா யூரின் வந்து நல்லா ஃப்ரீயா போகும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஹாட் கிளைமேட் இருக்கிறதால நிறைய பேருக்கு யூரின் போறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப எரிச்சலா இருக்கும், ரொம்ப இரிட்டேஷனா இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணா ரொம்ப அற்புதமா இருக்கும். அதே போல காலையில வந்து தூங்கி எழுந்த பிறகு எதை நம்ம முதல்ல பார்க்கணுங்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க. ஆலய கோபுரம் பார்க்கலாம், கண்ணாடி பார்க்கலாம். கண்ணாடி பார்க்கறது நம்ம மூஞ்ச வந்து கண்ணாடியில பார்க்கறது, கண்ணாடி அங்க இருந்தா நம்ம பார்த்தா போதும். அதே போல வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம உள்ள கையை பார்க்கலாம். அது இன்னும் வந்து உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். இதெல்லாம் என்னன்னா ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுக்கும். அந்த நாளை வந்து தொடங்குறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதே போல வேற என்ன பண்ணணும்னா குளியல். அதாவது குளியல் வந்து என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும்னா காலையில தூங்கி எழுந்துக்கிறது 4ல இருந்து 5 மணிக்குள்ள நம்ம எழுந்தாதான் அது வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும். ஏன் விடிய காலையில சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம தூங்கி எழுந்துக்கிறது மனசுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்கும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து மனக்குழப்பத்தோடவே லைஃப் வந்து லீட் பண்றாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங் வந்து என்னன்னா சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிறத நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். அப்படி தொடர்ந்து அந்த நேரத்துல நம்ம தொடர்ந்து எழுந்துக்கிற அந்த ஒரு ஹேபிட்டை நம்ம மெயின்டைன் பண்ணோம், மனசு வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். அந்த 5 மணிக்கு எழுந்து, அதாவது சூரியன் வரத்துக்கு முன்னாடி நட்சத்திரங்கள் வந்து மறையறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குளிச்சோம்னா அப்ப அல்ட்ரா வயலட் ரேஸ், அந்த ரேஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ள போகும். அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகப்படுத்தும். எந்த விதமான நோயா இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு உண்டான விஷயங்கள் வந்து அந்த குளியல் இருக்கு. அதுக்கப்புறம் சூரியன் உதயம் ஆன பிறகு குளிக்கிற குளியல் வந்து பெரிய அளவு நமக்கு வந்து ஒரு உதவியை கொடுக்காது, ஹெல்ப் பண்ணா, சப்போர்ட் பண்ணாது. அப்ப சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம குளிக்கணும். அந்த குளிக்கிறதுல என்ன ப்ரொசீஜர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம்னா சுடுதண்ணிலேயே சில பேர் குளிச்சுட்டு இருப்பாங்க, ஹாட் வாட்டர்ல தான் குளிப்பேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கு அவங்களுக்கு. அது என்னன்னா, தொடர்ந்து ஹாட் வாட்டர்லேயே நம்ம குளிச்சுக்கிட்டே இருந்தா அந்த உயிர் சத்து வந்து ரொம்ப அதிகமாக விரயமாகும். அப்ப மிதமான சூடு அந்த தண்ணியில தான் குளிக்கணும். இப்ப சுடு தண்ணியை வந்து முதல்ல உடம்புல எங்க ஊற்றணும்னா காலில் தான் ஊற்றணும், கீழே இருந்து மேலே போகணும். அதே போல பச்சை தண்ணியில வந்து குளிக்கிற மாதிரி இருந்தா முதல்ல தலையில தான் ஊற்றணும். இதுதான் வந்து குளிக்கிறதுக்கான ஒரு பேசிக்கான ப்ரொசீஜர். அதே போல நம்ம தொப்புள் பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நிறைய தண்ணியை வந்து நம்ம வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ உடம்புல இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே நமக்கு நல்லபடியாக போகும். காலையில் எழுந்தவொடனே வெறும் வயிற்றுல 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவங்க 1.5 லிட்டர் தண்ணி குடிக்க முடியாது. சில பேருக்கு வந்து கொமட்டம், வாந்தி வரும். அப்படி வந்தால் நல்லது தான், பித்தம் வந்து வெளியே வரும். முதல்ல 1.5 லிட்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சுன்னா முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணியிலேருந்து ஆரம்பிங்க. படிப்படியாக அதை வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு 1.5 லிட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது என்னென்னா, வெறும் வயிற்றுல குடிக்கிறதால ரத்தம் வந்து சுத்தமாகும். எல்லா நோய்க்கும் வந்து அடிப்படை என்னன்னா பிளட் வந்து அசுத்தமாகிறது தான். காலையில் வெறும் வயிற்றுல 1.5 லிட்டர் தண்ணி வந்து நல்லா குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து ரத்தம் வந்து சுத்தமாகும், மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் வந்து காலையில் குளிக்கும்போது என்னன்னா எண்ணெய் குளியல்னு சொல்லுவாங்க. குளிக்கிறதுலேயே எண்ணெய் குளியல் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட பாரம்பரிய முறையில் எண்ணெய் குளியலை மிக முக்கியமாக சொல்லுவாங்க. ஆண்களுக்கு வந்து புதன்கிழமை சனிக்கிழமை, பெண்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. இதுதான் வந்து அந்தந்த நாட்களுக்கு உண்டான எண்ணெய் குளியல் முறை. அந்த குளியல் முறையில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தணும். நல்லெண்ணெயை வந்து சூரியன் படுற மாதிரி வைக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் வைக்கலாம். அதுக்கடுத்து அந்த நல்லெண்ணெயை முதல்ல தொப்புள் பகுதியில் நம்ம வந்து தடவணும். அடுத்தது உச்சந்தலை, அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு 20 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம குளிக்கிறதுக்கு போகணும். அந்த குளிக்கிற தண்ணி வந்து சுடு தண்ணியாக இருக்கும், அதான் வெது வெதுப்பான தண்ணி. இப்போ எண்ணெய் குளியல் எடுக்கும்போது என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும்னா, பகல் நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது. எண்ணெய் குளியல் எடுத்து 10 மணி நேரம் கழிச்சு தான் நம்ம வந்து தூங்கவே போகணும். இதெல்லாம் பேசிக்கான ப்ரொசீஜர். அதே போல் உச்சி வெயிலில் வந்து நம்ம போகக்கூடாது. எண்ணெய் குளியல் வந்து நம்ம பண்ணுறதால உடம்புல இருக்க சூடு வந்து குறையும். மிக முக்கியமாக விட்டமின் டி வந்து நமக்கு கிடைக்கும். விட்டமின் டி வந்து சன்லைட்ல இருந்தால் நமக்கு கிடைக்கும். அப்போ ஆயில் பாத் எடுக்கும் போதும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அந்த சூரியன் ஒளி நம்ம மேலே படுற அது எலும்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு மன அழுத்தத்துக்கான காரணம் வந்து விட்டமின் டி வந்து குறைபாடு தான். அந்த விட்டமின் டியை வந்து ஆயில் பாத் மூலமாக நம்ம வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும்.
எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடாத நாட்கள்னு உண்டு. அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, தமிழ் மாதத்தின் முதல் தேதி, இந்த நாட்கள்லாம் வந்து ஆயில் பாத் வந்து எடுக்கக்கூடாது. மற்ற நாட்கள் வந்து நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஃபீவராக இருக்கிற டைமில் நம்ம ஆயில் பாத் வந்து எடுக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயில் பாத் வந்து கண்டிப்பாக எல்லாமே பண்ணால் ரொம்ப நல்லது. நிறைய நோய்களுக்கு வந்து அது வந்து ஒரு நோய் தடுப்பு முறையாக இருக்குது. அதே போல் உடற்பயிற்சி எல்லாருமே வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது உடற்பயிற்சி பண்ணணும். அது ஏதாவது வாக்கிங் போகலாம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம். ஏதாவது யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் கரெக்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த ப்ரொசீஜர் படி ரொம்ப நல்லதாக இருக்கும். முத்ராஸ் பண்ணலாம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு விஷயம். ஏன்னா உடம்பு வந்து ஒரு மிஷின் கிடையாது, அதுக்குன்னு உண்டான விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செய்யணும். அப்போ உடற்பயிற்சி குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது நம்ம பண்ணணும். அந்த உடற்பயிற்சி பண்ண பிறகு அரை மணி நேரம் கழிச்சு தான் நம்ம வந்து சாப்பிட போகணும். எடுத்தவொடனே வந்து ஹெவியாக நம்ம சாப்பிடக்கூடாது. ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் கேப் விடுங்க. கேப் விட்டு பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே போல் குளிக்கிறதுல பற்றி இன்னொரு விஷயம், சில பேர் சாப்பிட்டு வந்து குளிப்பாங்க, எந்த டைமும் எடுத்துப்பாங்க. அவங்க எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க அப்போல்லாம் குளிப்பாங்க. அப்படிலாம் குளிக்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு குளிக்கவே கூடாது. அதேமாதிரி குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து ஒரு ப்ரொசீஜராக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா பெரிய அளவு நோய்கள் வந்து நமக்கு வராது. சின்ன சின்ன விஷயத்துலேயே நம்ம சரி பண்ணிக்கிட்டாவே பெரிய ஒரு பிரச்சனையில் போய் நிற்காது. அடுத்தது உணவு. இந்த உணவை பற்றி என்னன்னா, உணவு தான் வந்து நம்ம உணர்வுகளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம. ஸோ நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை வந்து நம்ம சாப்பிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். இதில் என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் அவசரமான ஒரு உலகம். அப்போ வந்து காலையில் டிஃபனே வந்து நிறைய பேர் சாப்பிட்றது. காலையில் டிஃபன் வந்து கரெக்டாக சாப்பிடணும். பொதுவாக அந்த டைமுக்கு நீங்கள் சாப்பிடலன்னா அந்த வயிற்றுல வந்து அந்த ஆசிட் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் அந்த டைம் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி சாப்பிட அது வந்து அல்சராக ஃபார்ம் ஆகும், உள்ளுக்குள்ளே புண்ணை கொண்டு வரும். அல்சருக்கு வந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் என்னென்னா கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டாவே போதும், அந்த அல்சர் பிரச்சனை சரியாகும். டிஃபன் டைம் வந்து காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே முடிச்சுக்கலாம். அதே போல் லஞ்சு டைம் வந்து 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே முடிச்சுக்கலாம். அதே போல் நைட்டு சாப்பிட்றது 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே முடிச்சுக்கலாம். சாப்பிட்டதுக்கும் தூங்குறதுக்கும் 2 மணி நேரமாவது ஒரு கேப் வரும் நைட்டு. இதெல்லாம் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். அப்படி டைஜஸ்ட் ஆகிற உணவை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகும். இன்னொரு விஷயம், உணவு சாப்பிடும்போது என்னெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னா, பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது. அதே போல் டிவி பார்த்துக்கிட்டே ஃபோன் பார்த்துக்கிட்டே சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடுது.
அதனால நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவுல நம்மளோட கவனத்தை வச்சு சாப்பிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் என்னன்னா குவான்டிட்டி. நம்ம வந்து வயிறு முட்டை நம்ம சாப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. அது வந்து என்ன ஒரு சிஸ்டம் சொல்லியிருக்காங்கன்னா, வயிற்றுல வந்து அரை பகுதி வந்து உணவு, கால் பகுதி நீர், கால் பகுதி வந்து வெற்றிடம். இதுதான் வந்து முன்னோர்கள் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதனால நமக்கு வந்து வயிறு முட்டை நம்ம சாப்பிடணும், இல்லை நிறைய சாப்பிட்டாதான் நம்ம வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படிதான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதிகப்படியான உணவு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதிகப்படியான சக்தி வந்து அந்த உணவை வந்து செரிமானம் செய்வதற்கே அது வந்து ஈடுகட்ட வேண்டியதா இருக்கும். அதனால போதும் அப்படி ஒரு எண்ணம் வரும்போதே அந்த உணவை வந்து நம்ம நிறுத்திக்கிறது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். தண்ணி இப்போ வந்து சாப்பிடும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு வாய் சாப்பிடுவாங்க, இன்னொரு வாய் வந்து தண்ணி குடிப்பாங்க. இந்த ப்ரொசீஜரை வந்து தப்பானது. சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ரொம்ப தண்ணி குடிக்கக்கூடாது, தேவைக்கு குடிக்கலாம். சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு நிறைய தண்ணி குடிக்கணும். அடிக்கடி வந்து உணவு சாப்பிடும் போது தண்ணி வந்து குடிக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளோட உணவு வந்து சலைவாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி எச்சிலோட மிக்ஸ் ஆகி உள்ளே போகணும். டைஜஷன் வந்து எங்கே ஆரம்பிக்குதுன்னா முதல்ல நம்ம வந்து எச்சில்ல தான் ஆரம்பிக்கும். ஸோ நம்ம சாப்பிடும் போது கவனத்தோட சாப்பிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் உண்ணாவிரதம், ஃபாஸ்டிங்கிறது ஒரு மருத்துவத்துக்கு உண்டான ஒரு விஷயம் தான். நோய் தடுப்பு முறையில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபாஸ்டிங் வந்து எப்படி பண்ணலாம்னா, வாரத்துக்கு ஒரு மதியம் மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதும். அது ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜரை நம்ம முதல்ல ஃபாலோ பண்ணணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு ஃபாஸ்டிங் எடுக்கலாம். ஆனால் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய ஃபாஸ்டிங்கை வந்து கடைபிடிப்பாங்க. அதுவும் தப்பான ஒரு விஷயம். செவ்வாய்க்கிழமைக்கு ஒன்று, சனிக்கிழமைக்கு ஒன்று, அந்த கடவுளுக்கு இந்த கடவுளுக்கு, அந்த மாதிரி நிறைய ஃபாஸ்டிங் வந்து தேவையில்லை. மாசத்துக்கு ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கலாம். இல்லை வாரத்துக்கு ஒரு மதியம் மட்டும் ஃபாஸ்டிங் இருக்கும். இந்த ஃபாஸ்டிங் வந்து என்ன சிறப்புனா, நம்ம உடல் உறுப்புகளுக்கு அது வந்து ஓய்வு கொடுக்குது. சரி, அதே போல ரத்த ஓட்டத்தை வந்து சுத்தப்படுத்தும். ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபாஸ்டிங் இருந்து இருந்து நம்ம பண்ண மன வலிமை வந்து நமக்கு அதிகமாகும். ஸோ நம்ம மன வலிமை எப்படி இருக்குங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாஸ்டிங் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதே போல தூங்குற முறை வந்து எப்படின்னா, வடக்கு நோக்கி நம்ம தலை வச்சு படுக்கக்கூடாது. மற்ற திசைகளில் படுத்துக்கலாம், வடக்கு நோக்கி படுக்காம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
தூங்கும்போது வந்து சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு தான் நைட்டு வந்து தூங்க போகணும். இன்னைக்கு வந்து செல்ஃபோன் வந்து அதிகமாக வந்துட்டதால நைட்டு தூக்கம் வந்து நிறைய பேர் கெடுது. ரொம்ப லேட் நைட்டு தான் நம்ம தூங்கணும். 10 மணிக்காவது நீங்கள் வந்து 8 மணிக்கு டின்னரை ஃபினிஷ் பண்ணிங்கன்னா 10 மணிக்கு நீங்கள் வந்து தூங்க போகலாம். ஒரு 2 மணி நேரமாவது கேப் வேணும். 10 மணிக்கு வந்து செல்லை வந்து சைலண்ட் போட்டுட்டு காலையில் ஒரு 4 மணிக்கு எழுந்துக்கிற அந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னாவே நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக அடையும். எப்படி குளிக்கணும், ப்ரொசீஜரு எப்படி சாப்பிடணும், எப்படி மோஷன் போகணும், எந்த டைம் வந்து தூங்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அன்றாட விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே பெரிய அளவு வந்து பாதிப்பு இருக்காது. அதே போல் தூங்கும்போது என்ன பண்ணணும்னா மல்லாந்து படுக்கக்கூடாது. ஆண்களாக இருந்தால் லெஃப்ட் சைட் படுக்கலாம், பெண்களாக இருந்தால் ரைட் சைடு வந்து ஒரு கழிச்சு படுக்கலாம். இந்த மாதிரி பொசிஷனில் படுத்தா ரொம்ப நல்லது. மல்லாந்து நம்ம படுக்கும் போது கிட்னிக்கு வந்து நிறைய ப்ரெஷர் வந்து கொடுக்கும். அதிக நேரம் வந்து நம்ம மல்லாந்து படுக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இல்லை வந்து சண்டை போட்டுட்டு கோவப்பட்டுட்டு அந்த ஒரு உணர்வோடு போய் படுக்கக்கூடாது. படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு இறைவனையோ உங்களுக்கு ஏற்ற குருவையோ நினச்சிட்டு அதுக்கப்புறம் படுக்க போகணும். இந்த மாதிரி காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாவே உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், மனம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். போதும், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி. நன்றி.